கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்கிறது மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டிலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி தேவன் சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் என்னுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களின் நிமித்தமாக நீங்கள் பாரம் சுமக்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள். உலக காரியங்கள், பிள்ளைகள், எதிர்காலங்கள், பண தேவைகள், இன்னும் பல்வேறு காரியங்களினாலே நீங்கள் பாரம் சுமக்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், என் அருமையான மகனே, மகளே, என்னிடத்தில் வாருங்கள், உங்களுடைய பாரங்களை எல்லாம் நான் சுமந்து கொள்ளுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆகையினால தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்கிறார், பாரமான யாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு கிறிஸ்துவை நோக்கி ஓடுங்கள் என்று சொல்லி சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினாலே எந்த வகையான பாரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை தேவனிடத்தில் வையுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களுடைய பாரத்தை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உயர்வையும் தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். நிச்சயமாக தேவன் மேல் நம்பிக்கை வையுங்கள். அந்த நம்பிக்கை உங்களை ஒருபோதும் வீணாக விடாது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.